ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ பிராம்மமுகி தில்லை காளியம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. Cuddalore மாவட்டம் Vadalur அடுத்த மேட்டுக்குப்பம் ஆர்ச் கேட் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ பிராம்மமுகி தில்லை காளியம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ பிராம்மமுகி தில்லை காளியம்மன் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக சண்டி ஹோமம் மேற்கொள்ளப்பட்டு கோவில் வளாகத்தை சுற்றி கலச புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் கலசத்தில் உள்ள நீரினால் கர்ப்பகிரகத்தில் உள்ள பிராம்மமுகி தில்லை காளியம்மனுக்கு சிறப்பான அபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பம்பை இசை முழங்க காளியம்மன் வேடமிட்டு ஆடல் பாடலுடன் காளி நடனம் நடைபெற்றது. இறுதியில் இரவு 12 மணி அளவில் கோவில் வளாகத்தில் உள்ள 72 அடி உயர தில்லை காளி சிலைக்கு மகாதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்வில் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்.